ஹாய் வியூவர்ஸ், karthigai dheepam serialல நாளைக்கான ப்ரமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த கீதா வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணு முழிச்சு பார்க்குறாங்க. நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஃப்ளாஷ்பேக்கை நினச்சி பார்க்குறாங்க. அங்கே ஒரு பெரிய பிஸ்னஸ் உமனாக இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நர்ஸு இங்கே உள்ளே வராங்க. அவங்கக்கிட்ட வந்து நான் எப்படி இங்கே வந்தேன், என்னை போலீஸ் கொண்டு வந்து சேர்த்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, போலீஸ் எல்லாம் உங்களை கொண்டு வந்து சேர்க்கலை, உங்கள் ஹஸ்பண்ட் தான் உங்களை கொண்டு வந்து சேர்த்தாரு, உங்கள் தலையில் அடிபட்டுருந்துச்சு அப்படின்னு சொல்ல, ஹஸ்பண்டா யார் அப்படின்னோடனே இருங்க ஒரு நிமிஷம் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி கார்த்தியை உள்ளே கூப்பிட்றாங்க. கார்த்தி உள்ளே வந்தோடனே என்ன தீபா அப்படின்னு கேட்டோன்னே, என்னது தீபாவா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. என்ன தீபான்னு சொல்கிறீங்க? ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி கார்த்தியை கேட்குறாங்க கீதா. அப்போ வந்து ஏ தீபா நான் தான் கார்த்தி, என்ன தெரியலையா அப்படின்னு கேட்க, இல்லையே எனக்கு தெரியலையே நீங்கள் யாருன்னு சொல்லவும் டாக்டர் உடனே நான் சொல்கிறேன் இருங்க ஒரு நிமிஷம்ன்ட்டு கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. அவங்களுக்கு தலையில் அடிபட்டுருச்சு இல்லையா, அதனால அவங்க பழசை மறந்துட்டாங்க, ஹஸ்பண்ட் உங்களையே கூட அவங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி வந்து யோசிச்சிட்ருக்காரு, நம்மளை தெரியலன்னு தீபா வரதா கண்டிப்பாக சொல்லியிருக்க மாட்டாங்க, இது தீபா இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. உடனே அந்த கீதா வந்து சொல்கிறாங்க, சரி நீங்கள் வந்து எனக்கு பணம் கட்டினதா சொல்லியிருந்தாங்க ஹாஸ்பிட்டலில், எவ்வளோ ஆச்சுன்னு சொல்லுங்கள், உங்கள் அக்கௌண்ட்டில் நான் வந்து போட்டு விட்டுறேன், கூடயே கூட பணத்தை நான் போட்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லும்போது கார்த்தி அப்படியே யோசிச்சுட்டே நின்றுட்டுருக்கிறாரு. அப்போ வந்து அந்த கீதா கேட்குறாங்க, ஓ நீங்கள் என்னை ஏன் ஒய்ஃபுன்னு சொல்லி சேர்த்தீங்கன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு, ஒய்ஃபுன்னு சொன்னால் தானே யாரும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க, அதனால எனக்கு தலையில் அடிபட்டிருக்கு, என்னை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தானே சொல்லி சேர்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அதானே பார்த்தேன், எனக்கு தான் கல்யாணமே ஆகலையே, அப்புறம் எப்படி ஹஸ்பண்ட் இருக்க முடியும் அப்படின்னு நானே ஒரு நிமிஷம் யோசிச்சிட்டேன். எப்படியோ போலீஸ்கிட்டேருந்து நான் தப்பிச்சு வந்துட்டேன் போல இருக்குது அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளே இந்த கீதா சொல்லிக்கிறாங்க. அப்புறம் கார்த்திகிட்ட நன்றி சொல்கிறாங்க. அதோட அந்த ப்ரமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி பார்க்கலாம்.